வணக்கங்க. ரோப்கார், Ropeway இதில் பயணம் செய்யணும்னு நினைக்கிறவங்க முதல்ல உங்கள் உடல் நலம் சரியாக இருக்கான்னு நீங்கள் பார்த்துக்கணும். நாம் ஆரோக்கியமாக இருந்தால் தான் அதில் பயணம் செய்யும்போது நம்மளுக்கு எந்தவித தொல்லையும் இருக்காது. Point number one. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, இந்த ரோப் காரில் பயணம் செய்கிறவங்க கர்ப்பிணி பெண்கள், பயப்படுறவங்க, இதய நோயாளிகள், படபடப்பு வருது, ஒரு மாதிரி மயக்கமாக இருக்குதுன்னு சொல்கிறவங்க, இப்படிப்பட்டவங்கெல்லாம் இதில் வந்து பயணம் செய்யக்கூடாது. கண்டிப்பாகவே கூடாது. கர்ப்பிணி பெண்களாக இருக்கும்போது கண்டிப்பாகவே இதில் வந்து பயணம் செய்யக்கூடாது. இதில் பயணம் செய்யும்போது இந்த ரோப் கார் வந்துக்கிட்டே இருக்கும். இந்த Ropeway வந்துக்கிட்டே இருக்கும்போது அது ஸ்டாப் ஆகாது. அது பாட்டுக்கு வரும், அது பாட்டுக்கு போகும். அப்போது நாம் அதுக்காக தயாராக நின்றுக்கிட்டு இருந்து அந்த ரோப் காரில் நம்ம உக்காந்துடணும். அந்த உக்கார்ற அந்த டைம் பார்த்திங்கன்னா சில வினாடிகளே. அதே மாதிரி இறங்குற டைம் பார்த்தா சில வினாடிகளே. அந்த சில வினாடிகளுக்குள்ளே ஏறுறவங்களும் ஏறி உக்காந்துடணும். அதே மாதிரி இறங்குறவங்களும் இறங்கி ரெண்டு பக்கமும் கிராஸாக ஓடிடணும். அதாவது ஸ்ட்ரெயிட்டாக இறங்குனா நம்ம பின்னாடி வந்து அது இடிச்சிடும். அதனால் இறங்கும்போது பார்த்திங்கன்னா நீங்கள் உக்காந்துங்கிற திசையிலேருந்து வலது பக்கம் ஒருத்தரும் இடது பக்கம் ஒருத்தருமா மூ மூவ் பண்ணிடணும். அப்படி மூவ் பண்ணாதான் அதில் நம்ம இடிபடாமல் ஸ்ட்ரெயிட்டாக போக முடியும். இதில் போகும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாகவும் ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்கும். இப்போ கீழே இருக்கிற இடங்கள்லாம் தெரியுது பாருங்கள். நம்ம மேலேருந்து பார்க்கும்போது இந்த ஹெலிகாப்டரில் பார்க்குற மாதிரி கீழே இருக்கிற இடங்கள்லாம் தெரியும் போது நமக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நம்மளுக்கு ஒரு அளவு கடந்த மகிழ்ச்சி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. ஆனால் ஏறும்போதும் இறங்கும் போதும் ரொம்ப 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 ஜாக்கிரதையாகவும் அதில் உக்காடுறதும் ஏறுறதுமா இருந்தால் தான் அதில் பயணம் செய்யும்போது நம்மளுக்கு மகிழ்ச்சி கொடுக்கும். அதனால் உடல்நிலை சரியில்லாதவங்க தயவுசெய்து இதில் வந்து ஏறக்கூடாது. ஏறினா அது நமக்கே வந்து ஆபத்தை விளைவிச்சிரும். அழகான இடங்கள் இப்போ பாருங்கள், ரோப் கார் வந்துக்கிட்டு இருக்கு. கீழே ஒரு போட்டு ஒன்று அழகாக போகுது பாருங்கள், ஸ்ட்ரீம் போட்டு. மேலேருந்து பார்க்கும்போது அந்த போட்டும் அழகாக போகுது, நாமளும் மேலேருந்து போய்கிட்டு இருக்கோம்.
ஒரு தண்ணியில் அது போகும்போது நமக்கு எவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்குது பாருங்கள். மனசுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாகவும். டேம், இந்த டேம் பாருங்கள், அழகாக இருக்குது இந்த டேம். அதுக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா நம்மளை சுற்றி ஒரு அடர்ந்த மரங்கள், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரோடு, ஒரு அழகான பார்க்கு, ரொம்ப சிறப்பான இடம். இப்போ நம்ம போகும்போது இந்த இடங்களை பொறுத்த வரைக்கும் இப்போ இப்போ நான் சொல்லிக்கிட்டு இருக்கிற இந்த ரோப் கார் இடங்களை பார்த்திங்கன்னா சுற்றி மரங்களுடன் கூடிய ஒரு அழகான பார்க்கு, ஒரு அழகான பூங்கா தெரியுது இல்லைங்களா? இந்த அழகான பூங்கா பக்கத்துலேயே ஒரு டேம் இருக்குது, ஒரு அருவி கொட்டிக்கிட்டே இருக்குது, ரோப் கார் வந்துக்கிட்டே இருக்குது. கீழே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அழகான ஒரு இடம், வே சுற்றி பார்க்குறவங்களுக்கு, கீழே சுற்றி பார்க்குறவங்க கீழேயும் சுற்றி பார்த்துக்கலாம். அதே மாதிரி ரோப் காரில் உக்காந்துக்கிட்டே, அதாவது ரோப்வேல உக்காந்துக்கிட்டு கீழே பார்க்கும்போது அது ஒரு மகிழ்ச்சி. நம்ம வாழ்க்கையில் கட்டாயமாக இந்த மாதிரி விஷயங்களை பார்க்கும்போது நம்ம மனசு ரொம்ப சந்தோஷப்படும். ஒரு பெரிய ஹாப்பியான ஒரு மூமெண்ட்டாக அதை நம்ம நினைக்கக்கூடிய அளவுக்கு இருக்குது. ஆனால் ரொம்ப ஜாக்கிரதையாக ஃபாலோ பண்ண வேண்டியது ஏறும்போதும் இறங்கும் போதும். அதான் முன்னாடியே நான் சொன்ன மாதிரி ஏறும்போது அது வந்த உடனே அது வர வேலியை அது கூடயே சேர்ந்து நம்ம ஏறி உக்காந்துடணும். நம்ம அங்கே நின்று ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வெயிட் பண்ணி உக்காந்துட்டு பிறகு வண்டி எடுங்க அப்படியெல்லாம் சொல்லவே முடியாது. அங்கே இருக்கிற பணியாளர்கள் அழகாக நின்றுட்டுருப்பாங்க. நம்மளை கரெக்டாக அது வர நேரம் பார்த்து டக்குன்னு உட்கார வச்சுருவாங்க. டக்குன்னு போயிட்டே இருக்கும். உக்காந்து நின்னெல்லாம் போகிறது கிடையாது. அந்த ஒக் வர வேலியே அது டக்குன்னு உக்காந்துட்டு நம்ம போயிட்டே இருக்கணும். அதே மாதிரி இறங்கும் போதும் பார்த்தா அழகாக என்ன பண்ணணும், டக்குன்னு இறங்கி வலது பக்கம் இடது பக்கம் உடனடியாக மூவ் பண்ணணும். இதுதான் அந்த ரோப் காரில் உக்கார்ற வழியும் இறங்குற வழியும். இது இல்லாமல் நாம் பாட்டுக்கு இறங்கி கேஷுவலாக போகலான்னு போனால் பின்னாடி வந்து இடிச்சிடும், நமக்கு தான் ஆபத்து. அதே மாதிரி ஏறும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப விழிப்போடு உக்காந்து அதில் பயணிக்கணும். அதுவும் வந்து ரொம்ப கேஷுவலாக உக்காந்து கேஷுவலாக நம்மளுக்கு நம்ம வசதிக்கு ஏற்ற மாதிரி அழகாக உக்காந்துக்கலாம் அப்படின்னு நினைக்கும் போது அது வந்து சில நேரங்கள் ஆபத்தாக முடியும். ஜாக்கிரதையாக அழகாக ஏறி உக்காந்து அழகாக போயிட்டே இருக்கணும். சில வினாடிகள் தான் அது நிற்கிறதும் அது மூவ் ஆகிறதும். வினாடிகள் நிற்கிறதுன்றது சொல்ல முடியாது. நாமளாக தான் அது கையை பிடிச்சி அங்கே பணியாளர்கள் பிடிச்சி அதை நிறுத்தி நிறுத்தி மீன்ஸ் அந்த மூவிங்லேயே நிறுத்தி டக்குன்னு உட்கார வச்சு அனுப்புவாங்க. அவங்க பாதுகாப்பாக தான் அனுப்புகிறாங்க. ஆனால் அந்த பாதுகாப்புக்கு நாமளும் அவங்க கூட ஒத்துழைச்சி அதில் நம்ம ஏறினாதான் நமக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்குமே தவிர நாம் அவங்களுக்கு ஒத்துழைக்காமல் நாம் பாட்டுக்கு போனால் நம்ம இடிபட்டு அடிபட்டு தான் நம்ம வீடு திரும்பணும். ஆகையினால ரோப்கார் ropeway எங்கே போனாலும் சரி, அது நீங்கள் எந்த ஊருக்கு போனாலும் அதில் ஏறி பயணிக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கும்போது இந்த விதிமுறைகளை நீங்கள் ஃபாலோ பண்ணணும். மறுபடியும் உங்களுக்கு சொல்கிறேன், கர்ப்பிணி பெண்கள், இதய நோயாளிகள், அதாவது உயரத்திலிருந்து பார்க்கும்போது மயக்கம் வரும்னு நினைக்கிறவங்க, மயக்கம் இருக்கிறவங்க, இப்படிப்பட்ட உடல்நிலை சுத்தமாக சரியில்லாத இருக்கிறவங்க, சரியாக வந்து ரொம்ப நடக்க முடியாத தவிக்கிறவங்க, இப்படி தன் உடல்நிலை சரியில்லாத கட்டாயமாக அதில் ஏறி பயணிக்கணும்னு நினைக்கும்போது ஆபத்தை விளைவிக்கும். முக்கியமாக முக்கியமாக சொல்லப்போனால் இதய நோயாளிகளும் கர்ப்பிணி பெண்களும் இதில் ஏறுறதை முற்றிலும் தவிர்க்கணும். ஒரு அருமையான இயற்கை வளம் வாய்ந்த இயற்கை சூழ்நிலைகள் உள்ள இந்த இடங்கள், நீ எங்கே போனாலும் ரோப் காரு கீழே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல அருமையான இடமா தான் இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு அருமையான இடங்களை நீங்கள் மேலேருந்தும் பார்க்கலாம், கீழே இருந்தும் பார்க்கலாம். அப்படிப்பட்ட ஒரு இயற்கை காட்சிகளை ரசிக்கிறதுக்கு ஒரு சிறந்த ஒரு விஷயந்தான் இந்த ரோப் கார். ஆனால் சிறந்த விஷயங்களாக கூட ஜாக்கிரதையாக இருக்கணும், ஜாக்கிரதையாக இருக்கணும். பாருங்கள், டேம்லேருந்து அழகாக வந்துக்கிட்டே இருக்குது. பக்கத்துலேயே ஒரு வழி, இங்கே ஒரு சின்ன பேத்தில் வந்து தண்ணி வந்துக்கிட்டு இருக்குது. ஒரு அழகான புல் டிசைன் பண்ணப்பட்ட ஒரு அழகான செடிகள்லாம் இங்கே வச்சுருக்காங்க. பார்க்குறதுக்கே அழகாக இருக்குது பாருங்கள். அதனால் அழகாக போய் அழகாக ரசித்து அழகாக வீடு திரும்பணும். நாம் இஷ்டத்துக்கு நாம் வீடு திரும்பக்கூடாது, நாம் இஷ்டத்துக்கு எதுலேயும் அவசரப்பட்டு எதுவும் செய்யக்கூடாதுன்றது இந்த ரோப் கார் விஷயத்தில் உங்களுக்கு நான் ரொம்ப வற்புறுத்தி கேட்டுக்கிறேன். ஏன்னா நான் போகும்போது எனக்கு அந்த அனுபவம் வந்ததுனால என்னாலேயே ஏற முடியாமல் டக்குன்னு தடுமாறினேன் ஒரு செகண்டு. அந்த தடுமாற்றத்தோடு நான் அதில் ஏறி உக்காந்தேன். அதுக்கப்புறம் நெஞ்செல்லாம் படபட படன்னு இருந்தது. அதுக்கப்புறம் கொஞ்சம் தூரம் மூவ் ஆன பிறகு தான் எங்களை லாக் பண்ணி எங்களுக்கு அந்த கண்ணாடி மாதிரி எங்களுக்கு முன்னாடி போட்டு அனுப்பும்போது தான் எங்களுக்கு கொஞ்சம் பயம் போச்சு. இத்தனைக்கும் நிறைய விஷயங்கள் நாம் பார்க்குறோம், அப்படிப்பட்டதே வந்து நம்மளுக்கு பயத்தை உண்டாகுது. இது பாருங்கள், அந்த அருவி வர்றதில் ஒரு பாலம் நடுவில் குறுக்கே கட்டியிருக்கு, மேலே ரோப் கார் போயிட்டுருக்கு. இந்த பாலம் பாருங்கள் எவ்வளோ அழகாக ஒரு கம்பி வேலி மாதிரி ரெண்டு பக்கம் போட்டு ஆட்கள் விழாத அளவுக்கு வச்சு, இந்த சைடு பார்த்திங்கன்னா அருவி ரொம்ப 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 அழகாக வந்துக்கிட்டு இருக்கு. இந்த வழியும் வந்து இதில் போய் அந்த பக்கம் கடக்கணும். அதே பார்க்கு தான், அதே டேம் இருக்கிற இடங்கள், அதே வந்து அருவி வர இடங்கள், அதே பார்க்கு. அப்படின்னால நாம் ஜாக்கிரதையாக பயணிக்கும்போது நமக்கும் நல்லது, நம்ம வீட்டுக்கும் நல்லது, நம்ம நாட்டுக்கும் நல்லது. நாம் அவசரப்பட்டால் எல்லாத்துக்குமே கேடு விளைவிக்கும். அதனால் be careful my dear friends.
and relatives and public peoples. அழகாக போங்க, எங்கே போனாலும் ஜாக்கிரதையாக போங்க. உங்கள் உடல் நலனை பாதுகாத்துக்குங்க. நன்றி. அழகை எதிர்பார்த்து காத்திருக்கிறது மனதுக்கு மகிழ்ச்சி. ஆபத்தை எதிர்நோக்கி காத்திருப்பது உடலுக்கு வீழ்ச்சி. நம்ம மகிழ்ச்சியாக அழகை ரசிப்போம், வாழ்க்கையை மகிழ்ச்சியாக அனுபவிப்போம், சந்தோஷமாக வாழ்வோம். பாருங்கள், எவ்வளோ அழகான அடர்ந்த பார்க்கு. மக்கள்லாம் எல்லாத்தையும் ரசிக்கிறாங்க. தண்ணீர், அதனால் ரசிப்போம், விழிப்புடன் இருப்போம்.